நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலந்தாங்க பார்க்க போகிறோம். ஆறு ஏக்கர் பூமி விலைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடி பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த அருமையான நிலத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சிருக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறுக் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுசாக உங்களுக்கு வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடி குட்டிய குட்டி குட்டியபாளையத்திலிருந்து பவானி போகிற வழியில் சிறை மீட்டான் பாளையத்தில் தாங்க இந்த ஆறு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. கட்ரோடு பேஸ்லேருந்து இரநூறு அடிக்கு பதினாறு அடி மண் தடத்தில் தாங்க இந்த ஆறு ஏக்கர் விவசாய நிலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது தென்னை மரங்கள், நானூறு கொக்கோ மரங்கள் இங்கே இருக்குங்க. ரொம்ப அருமையான நிலங்க, தண்ணி வசதியுள்ள நிலங்க. கேட்டு போட்டு ஃபென்சிங்கெல்லாம் போட்டு தோட்டமும் பார்த்தா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான விவசாய நிலமுங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க விலைக்கு வந்திருக்கு. நீங்கள் என்ன விவசாயம் பண்ணணுன்னாலும் தாராளமாக பண்ணலாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தா இவங்க சொல்கிறது எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, பேசுங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க நீங்கள் வாங்குறீங்கன்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.